வணக்கம் மக்களே. கயல் சீரியல்ல இன்னைக்கு எழில் பண்ண ஒரு தரமான சம்பவத்தையும் ஆஸ்பத்திரியில கயலுக்கு வந்த புது பிரச்சனையையும் பத்தி தான் பார்க்க போறோம். பாலுவை எழில் போலீஸ்ல மாட்டி விட்ட விதம் செம மாஸ்னா. கிஷோர் பண்ற மோசடிய கயல் கண்டுபிடிச்சது பரபரப்பா இருக்கு. பாலு சும்மா இருக்காம எழிலின் பைக்கை சேதப்படுத்தியதோடு இது பழிக்கு பழின்னு கிண்டல் பண்ணது எழிலுக்கு வெறிய ஏத்திருச்சு. உடனே தன்னோட நண்பர்களோட சேர்ந்து பாலுவை விரட்டி பிடிச்சு வெளுத்து வாங்கின காட்சி அனல் பறந்தது. சண்டே பார்த்து போலீஸ் வந்ததும் எழில் பயப்படாம ஒரு பெரிய காய் நகர்த்தினாரு. பாலு போலீஸ பத்தி கேவலமா பேசுனான்னு எழில் போட்ட பொய்யான குற்றச்சாட்டு இன்ஸ்பெக்டருக்கு கோவத்தை கிளப்பிருச்சு. இதனால பாலுவை அவமானப்படுத்தி போலீஸ் கைது பண்ணாங்க. போலீஸ் ஜீப்ல ஏறும்போது பாலு எழில பார்த்து சபதம் போட்டதுதான் ஹைலைட். நீ என் வாழ்நாள் எதிரி, கண்டிப்பா வெளியே வந்து உன்னை பழிவாங்குவேன்னு பாலு மனசுல நினைச்சது எழிலுக்கு பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கிறத காட்டுது. இன்னொரு பக்கம் ஆஸ்பத்திரியில கமலகண்ணன் பேஷண்ட் பில்லுல தப்பு இருக்கிறத கயல் கண்டுபிடிச்சாங்க. இது பத்தி கிஷோர் கிட்ட கேட்டப்போ இன்சூரன்ஸ் பணத்துக்காக வேணும்னே தான் பொய்யான பில் போட்டோம்னு அவர் திமிரா சொன்னது கயலுக்கு அதிர்ச்சியா இருந்தது. நோயாளிகளை ஏமாத்துறது தப்புன்னு கயல் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் கிஷோர் அதை காதுல வாங்கிக்கல. பணம் தான் முக்கியம்னு அவர் பேசுனது கயலுக்கு ஆஸ்பத்திரியில வரப்போற பெரிய பணி போற ஆரம்பிச்சு வச்சிருக்கு. பாலுவ ஜெயிலுக்கு அனுப்புன சந்தோஷத்துல எழில் வந்தப்போ கயல் அவரை பாராட்டுறதுக்கு பதிலா எச்சரிச்சாங்க. பழிவாங்கிறது நிம்மதியை கெடுத்துடும். பாலு மோசமான ஆளுன்னு கயல் பயப்படுறது நியாயம்தான். பாலு வெளியே வந்து என்ன செய்ய போறான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.